வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. Kavundampalayam அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து திரையரங்கு கிடைக்கலன்னு பாவம் அதன் இயக்குனர் ranjith அவர்கள் கதறி இருக்கிறாரு. நல்ல படத்துக்கு பாருங்க, கிடைக்கலன்னு. அப்படி என்ன நல்ல கருத்து சொல்லியிருக்காருன்னா, பெண்களை எல்லாம் நாடக காதல் பண்ணிடுறாங்க, குறிப்பிட்ட கட்சியினர், குறிப்பிட்ட ஜாதியினர் இந்த மாதிரி வேலையை பண்ணிடுறாங்க, அதனால் நம்ம வீட்டு பொண்ணுங்கள்லாம் பாதுகாக்காக இருக்கணும் அப்படிங்கிற கருத்தை தான் அந்த ட்ரெய்லர் மூலமாக அவர் வந்து சொல்ல வருகிறார். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் மக்கள் ஜாதி ஒழிப்பு படங்களையும் சாதிய வில்லனா காமிச்சு சாதிங்கிறது தப்பான விஷயம் என்பதை வலியுறுத்தி வருகின்ற எல்லா படங்களையும் ஓட வச்சுருக்கிறாங்க. சாதிக்கு எதிரான படம் எல்லாமே மேக்ஸிமம் ஓடும். நம்ம படங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சாதி தப்பு, வில்லன் சாதி வெறியனாக இருப்பான், ஹீரோ அவனை திருத்துவான், இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம ஊரில் வெள்ளி விழா கொண்டாடி இருக்கு. ஸோ மக்கள் சாதி உணர்வுள்ள படங்களை ஏற்றுக்கொண்டதே கிடையாது. அது எந்த சாதியாக இருந்தாலும் சாதி வெறியாக எடுக்கிற படங்கள் எதுவுமே ஓடுனது கிடையாது. நீங்கள் சொல்லலாம், ejamaan ஓடுச்சு, சின்ன கவுண்டர் ஓடுச்சு, devarmagan, நாட்டாமை, suryavamsam, இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வாழ்வியல், அவங்க பிரச்சனைகள், அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டைகள், அதை கொஞ்சம் பெருமையாக சொல்கிறது, பெருமையாக பாட்டு வைக்கிறது, இந்த லெவலில் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி படங்களே இப்போ 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு எழுந்த தலித் அரசியலின் விளைவாக அது எப்படி தேவர்னு பேர் வைக்கலாம், அது எப்படி கவுண்டர்னு பேர் வைக்கலாம்னு இன்றைக்கி இளைஞர்கள் கேள்வி கேட்குறாங்க. அன்றைக்கி அந்த படம் வந்தப்போ அந்த அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. இப்போ உள்ள இளைஞர்கள் என்னங்க கேஸ்ட் பேர் வச்சுலாம் படம் பேர் வச்சுருக்கிறாங்க, என்னங்க பண்ணையார் பெருமையெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு இன்றைக்கி ஒரு ஃபியூடலுக்கு எதிரான, ஒரு ஆணாதிக்கத்துக்கு எதிரான, சாதிக்கு எதிரான மனநிலைங்கிறது இன்றைக்கி ஒரு யங் ஜென்ரேஷன் மத்தியில் வந்ததுனால அந்த படப்பேர் வச்சதையே விமர்சனமாக பேசுகிறாங்க. ஆனால் நல்லா கவனித்து பார்த்தா அந்த படத்தில் வந்து சாதி பெருமையான ஒரு 2-3 பாட்டு இருக்குமே தவிர கதைக்குள்ளே சாதி இருக்காது. இன்னொரு சமூகத்தினரை இழிவுபடுத்துகிற மாதிரி வசனமோ காட்சியோ கிடையாது. சின்ன கவுண்டராக இருந்தாலும், தேவர் மகனாக இருந்தாலும், நாட்டாமையாக இருந்தாலும், சூரிய வம்சமாக இருந்தாலும் அதுக்குள்ளே இன்னொரு சமூகத்தினரை விமர்சிக்கிற மாதிரியான விஷயங்கள் வராது. அந்த மாதிரி சப்ஜெக்ட்குள்ளேயே போயிருக்க மாட்டாங்க. கதை தான், கதைக்குள்ளே தான் போவாங்களே ஒழிய சாதிக்குள்ளே இருக்க. நாட்டாம படம் பேருக்கு அந்த நாட்டாம பெருமை, நில உடைமை சமூக பெருமை, பண்ணையார் பெருமையெல்லாம் இருக்குமே ஒழிய அந்த படத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பங்காளி, தன்னுடைய ஜாதிக்காரன் வந்து ஒரு வேலைக்கார பொண்ணோட தப்பாக நடந்துக்கிட்டானோன்னா அந்த வேலைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. வேலைக்கார பொண்ணு வேறு சமூகம், ஒரு பட்டியல் சமூகம் மாதிரி தான் காமிப்பாங்க, கிட்டத்தட்ட வேறு ஜாதி மாதிரி. அதை சாதி மறுப்பு திருமணத்தை பண்ணு, ஏன்னா நீ பண்ணது தப்பு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த நாட்டாம விஜயகுமார் ஒன்றும் பெரிய சாதி மறுப்பாளரோ பெரியாரிஸ்டோ கிடையாது. வழக்கமான ஒரு மீசையை முறுக்கிட்டு வரக்கூடிய ஒரு பண்ணையார் தான். ஆனால் அவர் கூட என்ற சாதிக்காரன் தப்புன்ட்டானுங்க, அதனால் நீ கண்ணால் பண்ணிக்கிட்டா நானுங்க, அந்த பொண்ணுக்கு நீ உதவி செய்யணும், ஒரு பண்ணையாராக பணக்காரனாக நல்லவனாக இருந்திருக்கணும், நீயே பாய் கொடுத்து நீயே போய் படுத்துக்கியாடா அப்படின்னு கேட்பார். அந்த டயலாக்ல நமக்கு நிறைய விமர்சனம் இருக்குது. இருந்தாலுமே அந்த இடத்துல நீ ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுங்கிறது கூட அந்த படத்தில் ஏற்றுக்கொண்ட விஷயம்தான். அதை அவங்க சரின்னு தான் சொல்லி தான் அந்த படம் வருது.
அந்த படத்தை பெரிய புரட்சிகர படம் நான் சொல்லலை, அந்த படத்தில் கூட இப்படி ஒரு விஷயம் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். சேரன் பாண்டியன் ஒரு படம், அந்த படத்தில் ரொம்ப வெளிப்படையாகவே கவுண்டர் சாதி வெறியனான விஜயகுமார் வில்லனாகவும், ஒரு கவுண்டர் சமூகத்திற்கும் இன்னொரு சமூகத்துக்கும் ஒரு பட்டியல் சமூகத்துக்கும் பிறந்தவங்க ஒரு சரத்குமார் கதாநாயகனும் இருப்பாங்க. ஜாதியை வெறுக்கிறவன் கதாநாயகன், ஜாதி பெருமை பேசுகிற விஜயகுமார் வில்லன் முட்டாள் அப்படின்னு அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. சேரன் பாண்டியனுங்கிற படம் ஜாதி தப்பு என்று இதே மேற்கு மண்டலத்தில் அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம். இப்படி என்னால் பல படங்களை சொல்ல முடியும். ஜாதிக்கு எதிரான படங்களில் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க, அந்த படத்தை மக்கள் ரசிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ பாருங்க, சில படங்கள் இந்த திரௌபதி, காடு வெட்டின்னு படங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட கட்சி, ஒரு குறிப்பிட்ட ஜாதி, எங்கள் ஜாதி பொண்ணுங்களை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணுறாங்க, எங்கள் ஜாதி பொண்ணுங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அப்பாவியாக இருக்கிறாங்க, அவங்கள அந்த கசிங்கமாக இருக்க அந்த பசங்கள்லாம் கூட்டி போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கதையை எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பிட்ட சாதின்னு அவங்க எந்த சாதியை சொல்கிறாங்கன்னு ஓப்பனாகவே தெரியுது. அந்த சாதியை சேர்ந்தவங்க அழகாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த படத்தில் டைலாக் வருது. நம்மளாம் அழகாக இருக்க மாட்டோம்டா, ஆனால் மாட்டுக்கறி தின்னு நல்லா உடம்பு வலிமையாக இருக்கிறதுனால அந்த பெண்களை திருப்திப்படுத்த முடியும், அந்த பொண்ணுங்க மாட்டுக்கறி திங்கிற உடம்பை விரும்புவாங்கங்கிறாங்க.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. இதுக்கு அழகு முக்கியம் இல்ல, ஆம்பளையா இருந்தா போதும்.
எவ்வளோ அசிங்கமான, ஆபாசமான, அயோக்கியத்தனமான வசனத்தை வச்சுருக்கீங்க. இது என்ன வசனம் ranjith? இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்? மாட்டுக்கறி திங்கிற ஆம்பளையோ பொம்பளை விரும்புவா, அதுவும் இன்னொரு சமூகத்தை சேர்ந்த பெண்கள் விரும்புவாங்கன்னா பெண்களை இழிவுபடுத்துகிற வசனம் இல்லை. பெண்களை ஏதோ ஒரு பாலியல் தேடலுக்காக, பாலியல் நுகர்வுக்காக அலையிறாங்க, அதுக்கு நம்ம ஜாதிக்காரன் சரிப்பட்டு வரமாட்டான், அவன் மாட்டுக்கறி திங்கிறான், அவன்கிட்ட நல்லா இருக்கும்னா இது என்ன மாதிரியான டயலாக்? இது எவ்வளோ கருமம் அது. பொண்ணுங்க வயிற்றுல விவசாயம் பண்ணுங்க, கேட்கவே அருவருப்பாக இருக்குது. இப்படியெல்லாம் டயலாக் வச்சு நீங்கள் படம் எடுக்கிறீங்க.
மண்ணுல விவசாயம் பண்றது பெருசு இல்லடா, பொண்ணுங்க வயிற்றுல விவசாயம் பண்ணணும். அவன் தான்டா உண்மையான விவசாயி.
இந்த படத்துக்கே எதிர்ப்பு வரலைன்னா தான் ஆச்சரியம். இதை நான் எப்படி பெண்கள் அமைப்பு நேரம் திரண்டு உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்திருக்கணும். பெண்கள் அமைப்பு ஏன்டா எங்களை என்னடாண்டா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா நாங்கள் என்ன ஒரு பேண்ட்டு கூலிங் கிளாஸும் போட்டால் ஒருத்தன் முன்னாடி போகிற அளவுக்கா நாங்கள் இருக்கோம்? நான் எப்படி பார்த்தா ranjith எந்த சமூகத்தை இப்படி சொல்கிறாரு தெரில. எந்த சமூகத்து பெண்கள் இவ்வளோ மலிவாக இருக்கிறாங்க? இப்படி எவனா ஒருத்தன் வந்து இது பண்ணால் ஏற்றுவாங்களாம்? அதுவும் அந்த இவர் சொல்கிற சமூகத்தை சேர்ந்தவங்க பன்னியோடு இருக்காங்களாம், பன்னி மாதிரியாம். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து பன்னி மாதிரி வாழ்கிறாங்களாம், கருப்பாக இருப்பாங்களாம், அசிங்கமாக இருப்பாங்களாம், ஆனால் மாட்டுக்கறி திம்பாங்களாம், இவங்க ஜாதி பொண்ணுங்களாம் அவன் பின்னாடி போயிடுவாங்களாம். இது ஊர் உலகத்தில் எங்கேயாவது நடக்குமா அப்படி? எந்த ஐடியில் பெண்கள் நைட் ஷிஃப்ட் ஐடியில் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ranjith அவர் சொல்கிற அவங்க சமூகமாக இருந்தாலும் எல்லா சமூகமாக இருந்தாலும் பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்டோர், பார்ப்பன பெண்கள் எல்லாருமே இன்றைக்கி நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாத வாழ்க்கை துணை யாருன்னு? பன்னி மாதிரி ஒருத்தன் வாழ்கிறானா, ஏமாத்திட்டு போய் கல்யாணம் பண்ணிடுறானா, அம்மா அப்பாலாம் வந்து கதறாங்களாம். இன்னும் எந்த காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? இப்படி எவ்வளவு படித்தாலும் பெண்களை பற்றி உங்கள் பார்வை இதுதானா? இது உண்மையிலே நீங்கள் தலித் மக்களை இழிவுபடுத்தலை, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஓசிகா கட்சியை இழிவுபடுத்தலை, உங்கள் சமூகத்து பெண்களை இன்னும் இவ்வளோ கேவலமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அந்த பெண்கள் உங்களோட அறிவாளி. ranjith அவர்களே, உங்கள் சமூகத்து பெண்கள் 20 வயசு பொண்ணு உங்களையெல்லாம் பூமர்னு சொல்லிட்டு போயிடும். போடா பூமர் படம் எடுத்திருக்கான் பாருன்னு. உங்கள் ஜாதி பொண்ணுலேயே புத்திசாலி பொண்ணு உங்களை விரும்பாது, கிறுக்கேன்னு சொல்லும், முட்டா பயங்கும். ஏண்டா உனக்கெல்லாம் என்ன 60 வயசுக்கிட்ட ஆச்சு இன்னுமாடா புத்தி வரல அப்படின்னு. அதனால் உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்க நேரத்தில் Kavundampalayam எங்கள் ஜாதி பொண்ணு எங்கள் ஜாதி மானம் என்று நீங்கள் பேசி கொண்டிருந்தால் உங்கள் சமூகத்தை இழிவுபடுத்துறீங்க. சரி, உங்கள் பொண்ணுங்க மானம் தான் உங்களுக்கு முக்கியங்கிறது உண்மையாக இருந்தால் இதே பொள்ளாச்சி பகுதி, ஈரோடு அந்த கொங்கு மண்டலத்தில் எத்தனையோ பெண்களை கூட்டி போய் ஒருத்தன் தப்பாக வழி நடத்தி அவங்கள வீடியோ எடுத்து அவங்க ட்ரெஸ்ஸை கழட்ட வச்சு அந்த பொண்ணுங்க கையெடுத்து கும்பிட்டு அண்ணே அண்ணே விட்டுருங்கன்னு கெஞ்சிச்சே, அப்போ இந்த ranjith இந்த அதை மையப்படுத்தி ஒரு படம் எடுக்கிறாரா? இல்லை அந்த பொண்ணுங்களை இப்படி பண்ணவனுங்க விடக்கூடாதுங்க, ஏனுங்க அவனுங்களை சுட்டு கொன்று போட்டுருங்க, வெட்டி போட்டுருங்க அப்படின்னு கோவப்பட்டிருக்கணுமா இல்லையா? கோவப்பட்டிருக்கணுமா இல்லையா? நீங்கள் உண்மையிலே பெண்மானத்தின் மீது, உங்கள் சமூகத்தின் பெண்கள் மீது, நீங்கள் எல்லா சமூகம் வேணாம், உங்கள் சமூகம், உங்கள் பொள்ளாச்சி, ஈரோடு அந்த மேற்கு மண்டலத்தில் இருக்க பெண்கள் மீதாவது உங்களுக்கு உண்மையில் அக்கறை இருந்திருந்தால் உங்களுக்கு கோபம் வந்திருக்கணுமா வேணாமா? ஏன் அப்போ வர மாட்டேங்குது? அப்போ உங்கள் சமூகத்தின் பெண்களின் மீது உங்களுக்கு உண்மையில் அக்கறையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அவங்க மானத்தின் மீதோ அவங்களுடைய உயிரின் மீதோ. ஒரு அதிகார வர்க்கம் தப்பானவன் உங்கள் வீட்டு பொண்ணுங்களை என்ன பண்ணாலும் நீங்கள் வேடிக்கை பார்ப்பீங்க. ஆனால் இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவனை கருப்பாக இருக்கிறான், பண்ணி மேய்க்கிறான், அவன் அது இதுன்னு கேவலப்படுத்தி படம் எடுப்பீங்க. கேட்டால் எங்கள் பெண்களின் மானம்ங்கிற போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்குவீங்க. பெண்களின் மானம் மீது உங்களுக்கு ஒரு அக்கறையும் கிடையாது. அக்கறையாக இருந்தால் உங்கள் பெண்களின் மானத்தை நீட்டு எழுத போன உங்கள் சமூகத்து பெண்கள், ஏன் நம்ம தமிழ் சமூகத்தின் அனைத்து பெண்களையும் வச்சுக்கோங்க, நாப்கின் முதற்கொண்டு கழட்டினாங்கன்னு சொல்லி இப்போ கூட ஒரு படம் வந்துச்சு அஞ்சாமைன்னு. அப்போ பெண்ணின் மானம் துடிக்க வேணா, கல்யாணமான பொண்ணுங்களை எல்லாரையும் கழட்ட சொல்கிறாங்கன்னு வந்துச்சே, அப்போ பெண்ணின் மானம் ranjith துக்கு துடிக்க வேணாம். ஆஹா, ஒரு பெண்ணு கல்யாணமான பொண்ணை எதை எதையோ அவுக்க சொல்கிறான், உள்ளாடே அவுக்க சொல்கிறான், நாப்கின் பீரியட்னு சொன்னால் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறான், ஐயோ கொடுமை, என்னடா நீட்டு வைக்கிறீங்க, ஏ பாஜக அரசே, ஆளும் அரசே, ஒன்றிய அரசே, அதிகார வர்க்கமே, ranjith துக்கு கோபமே வரல. அப்போ உங்கள் சமூகத்து பெண்களை ஒருத்தன் பீரியட்ஸு நேப்கின்லாம் கலட்ட சொல்கிறான், அப்போ கோவம் வரல. நீட்டு மேலே நீட்டை எதிர்த்து நீங்கள் என்ன பேசியிருக்கீங்க? பெண்களை இப்படி அவுத்து அவமானப்படுத்தும் போது அப்போல்லாம் கோபம் வரல. உங்கள் பகுதியில் உள்ள பெண்களை வந்து அவ்வளோ தூரம் ஒருத்தன் பேண்ட்டை அவுக்க சொல்லி வீடியோ எடுத்து அவமானப்படுத்தி அந்த பெண்கள் வீடியோவை பரப்புனானே, அப்போ கோபம் வரல. அதெல்லாம் எப்படி செலக்டிவாக வர மாட்டேங்குது? ஆனால் ஒரு உங்கள் சமூகத்தை சேர்ந்த பொண்ணு யாரோ ஒரு பையனை லவ் பண்ணிட்டா அந்த பையன் என்ன சமூகம்னு கண்டுபிடிச்சி அவன் பண்ணி மேய்க்கிறான், அவங்களாம் கீழ் ஜாதி, அவங்க கேவலமானவன், அவன் மோசமானவன், தப்பாக தான் இருப்பான்னு முடிவு பண்ணி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையே இழிவுபடுத்தி ஒரு குறிப்பிட்ட கட்சியை கார்னர் பண்ணி நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க. இதுகாரும் இந்த மாதிரி படங்கள் வரலை. நான் தான் திருப்பி சொல்லியிருக்கேன், சின்ன கவுண்டர் வந்திருக்கு, பெரிய கவுண்டர் பொண்ணு வந்திருக்கு, devarmagan வந்திருக்கு, மறவன் மகள் வந்திருக்கு, நாட்டாம வந்திருக்கு, suryavamsam வந்திருக்கு. நிறைய படங்கள் சாதியை பற்றி பேசியிருக்கு, உளவியலாக உரையாடி இருக்கு, சாதியை எதிர்த்து முற்போக்காகவும் இருந்திருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் எடுக்கிற படங்கள் எப்படி தெரியுமா இருக்கு?
வெறுமனே சாதியை சொல்லிட்டு போகிற படம் இல்லை. இன்னொரு ஜாதிக்காரனை அடிக்கணும், இன்னொரு சாதிக்காரனை கேவலப்படுத்தணும்னு சொல்லி படம் எடுக்கிறீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. பெண்களுடைய டிக்னிட்டியை கேவலப்படுத்தி படம் எடுக்கிறீங்க, கண்ணியத்தை கேவலப்படுத்தி படம் எடுக்கிறீங்க. பெண்ணை ஒரு சக உயிராக மதிக்காம உங்கள் மானத்துக்கும் பெருமைக்கும் அருவாக்கும் அவங்க வந்து இதாகிறத பற்றி படம் எடுக்கிறீங்க. ஏன் உங்கள் சமூகத்து பெண்களை, உங்கள் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை அப்பாவும் அப்பாவும் ஆணவ கொலை செய்யும் போது ஏன் உங்களுக்கு துடிக்க மாட்டேங்குது? அப்போ அந்த பெண்ணோட உயிர் உங்களுக்கு முக்கியம் இல்லை.
அவனுங்களுக்கெல்லாம் நான் எமன்டா.
அப்போ நீங்கள் மானம்ங்கிற பேரில் பைத்தியகாரத்தனமாக எதையா ஒன்று நினச்சிக்கிட்டு அந்த பெண்களையும் படிக்க விடாமல் முன்னேற விடாமல் ஏதோ நானே கேட்குறேன், எவனோ ஒருத்தன் ஏமாத்துறானே வச்சுக்கோமே, எல்லா ஜாதி ஆம்பளையிலையும் பொறுக்கி இருப்பான், கேவலமானவன் இருப்பான், நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், எல்லா ஜாதியிலையும் இருப்பான். ஏன்னா ஆம்பளை புத்திங்கிறது தனி. அது இந்த ஜாதியில் நல்ல ஆம்பளைகள் இருப்பாங்க, இந்த ஜாதியில் கெட்டவனா மட்டும் இருப்பான் அப்படின்னு சொல்கிறது சயின்ஸுக்கு எதிரானது. தப்பு செய்கிறவன் தண்டிக்கணும்னு சொல்லுங்க. அது குறிப்பிட்ட ஒரு கட்சியை சேர்ந்தவன் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கான், அந்த ஜாதிக்காரன் தப்பானவன், அந்த கட்சிக்காரன் தப்பானவன் என்று சொல்வது முட்டாள்தனம். எல்லா சமூகத்திலையும் மோசமானவன் இருப்பான், நல்லவன் இருப்பான், முற்போக்காளர் இருப்பான், ஃப்ராடு இருப்பான். புரியுதுங்களா? உங்க சமூகத்தை இப்போ மேற்கு மண்டலத்தை வச்சு படம் எடுத்த KS Ravikumar அந்த சமூகத்தினுடைய சாதி வெறியை சாடி சேரன் பாண்டியன்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. நீங்க 30 வருஷம் கழிச்சு இன்னும் மாடர்னா நவீனமா சாதி ஒழிப்பு சமத்துவம்னு படம் எடுக்கிறதுக்கு பதிலாக திருப்பி சமூகத்தை பின்னோக்கி இழுக்கிற மாதிரி நீங்க படம் எடுக்கிறீங்க. உங்க ஒரு ஆளை வச்சுட்டு மேற்கு மண்டலத்தில் சேர்ந்தவங்களாம் அப்படிதான் எடுக்க முடியாத. மேற்கு மண்டலத்தில் எவ்வளோ முற்போக்கு சிந்தனையாளர்கள் வந்திருக்கிறாங்க, எவ்வளோ முற்போக்கான படங்கள் வந்திருக்கு. சத்யராஜ், மணிவண்ணன் போன்றவர்கள்லாம் முற்போக்கு சிந்தனையாளர்கள், சாதி மறுப்பாளர்கள், தாலி மறுப்பு, சடங்கு மறுப்பு, சுயமரியாதை திருமணத்தை மையமாக வச்சு எடுத்தாங்க. தாய்மாமனும் கவுண்டர் சமுதாய கதை தான், மாமன் மகள் தாய்மாமன். ஆனால் அதில் முடிஞ்ச பகுத்தறிவு கருத்துக்களை அவங்க ஈரோட்லையும் திருப்பூர்லையும் வந்து பேசினாங்கல்ல. அந்த படங்களும் கவுண்டர் சாதி படங்கள் தான், நான் மறுக்கலை. இருந்தாலும் அதுக்குள்ளே அவங்க ஒரு பகுத்தறிவு, புரட்சி, திராவிட இயக்க அரசியல், சட்டமன்ற கிண்டல்னு ஒரு மாதிரி அவங்க பண்ணாங்கல்ல. அவங்களுக்கு புத்தி மேற்கு மண்டலத்தில் பிறந்த அவங்களுக்கு எப்படி அரசியல் அணிவு இருக்குது, அதே மேற்கு மண்டலத்தில் பிறந்த உங்களுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் இப்படி ஒரு புத்தி வருது. இந்த மாதிரி படத்தை எடுத்து வச்சு தேட்டர் கிடைக்கல என்னை மிரட்டுறாங்கன்னா அப்படி நடக்க தானே செய்யும். திரைப்பட படைப்பாளி கேமராங்கிறது எவ்வளோ பெரிய வெப்பன் தெரியுமா? அதை மக்களுக்கு இந்த சமூகத்திற்கு நல்லா பயன்படுத்துங்க, நல்லா ஆக்கப்பூர்வமாக அடுத்த கட்ட அறிவியல் சிந்தனைகளை கொண்டு போக பரப்புங்க. அதை விட்டு ஏன் விட்டு பொண்ணு அவன் தூக்கிட்டு போயிட்டான் நாடக காதல்னு பொண்ணுங்களை யாரும் தூக்க முடியாதுங்க. நீங்கள் படித்து பெண்களை பகுத்தறிவோடு வளர்த்தீங்கன்னா எவனும் ஏமாற்ற முடியாது. அது உங்கள் சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி, வேறு ஜாதிக்காரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெண்களை படிப்பு கொடுத்து பகுத்தறிவு கொடுத்து நல்ல சமூக நீதி சிந்தனையோடு வளர்த்தீங்கன்னா பொண்ணுங்களை ஏமாற்ற முடியாது, எவனும் ஏமாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் பொண்ணுங்களை ஏமாற்றணும், உங்கள் ஜாதி பொண்ணுங்களை நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் படிக்கக்கூடாது, காலேஜ் போகக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் உங்களுக்கு கையடக்கமாக அந்த பொண்ணு அடிமையாக இருக்கணுங்கிறதுக்காக பெண்களை அடிமையாக வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி கேவலமாக படத்தை எடுத்துகிட்டு அந்த ஜாதிக்காரன் என் பொண்ணை தூக்கிடுவான், அதை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் காப்பாற்ற வேணாம். இந்த நாட்டில் ஜிஎஸ்டி வரி போட்டு உங்கள் சமூகம் உட்பட எல்லா சமுதாய மக்களும் பாதிக்கப்படுறாங்க. அதிகமாக பாதிக்கப்படுறது கோயம்புத்தூர்ல உள்ள மில் அதிபர்கள் தான். அங்கே இருக்கக்கூடிய கவுண்டர்கள், நாய்க்கர்கள் தான் அதிகமாக அந்த ஜிஎஸ்டி வரியினால் பாதிக்கப்படுறாங்க. உங்கள் ஜாதி மேலே உண்மையிலே அக்கறை இருந்தால் நீங்கள் அந்த ஜிஎஸ்டி வரியை எதிர்த்து நிர்மலா சீதாராமன் எதிர்த்து பேசுங்க. உண்மையிலே அந்த சமூகத்தின் மீது பற்று இருந்தால், உங்கள் சமூகத்தின் மீது பற்று இருந்தாலும் நீங்கள் உண்மையிலே யாரை எதிர்த்து பேசணும்? டெல்லி ஆதிக்கத்தை எடுத்து பேசுங்க. பாஜகவினுடைய அந்த வரி விதிப்பு கொள்கைகள் குறித்து பேசுங்க. உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் எந்த அளவுக்கு இந்த அடிப்படை தன்மையிலிருந்து மாறிட்டு வருதுன்னு அதை எதிர்த்து பேசுங்க. நீங்கள் உண்மையில் உங்கள் மண்ணை, மக்களை, பெண்ணை, உங்கள் ஊரை, உங்கள் சாதியை, சனத்தை நேசிப்பதாக இருந்தால் அந்த மக்களின் பொருளாதாரத்தை வயிற்றை சுரண்டுகின்ற, சாப்பாட்டில் கை வைக்கின்ற இந்த பாஜக பாசிச கொள்கைகள், பொருளாதார கொள்கைகள், தனியார் மய கொள்கைகள், கோயம்புத்தூர்ல இருந்த மில்லு எங்கே போச்சு, கவுண்டர் சமுதாய மக்கள் வச்சிருந்த மில்லு ஆலைகள்லாம் காணாமல் போச்சு, அதையெல்லாம் நீங்கள் எதிர்த்து பேசுங்க. உங்கள் உண்மையிலே நீங்கள் ஜாதி பாசத்தோடு இருந்தால் கூட அந்த மாதிரியாவது பேசுங்க. நீங்கள் உண்மையில் உங்கள் சமூகத்தினருக்கும் சாதிக்காரருக்கும் எதுவும் செய்ய போகிறதில்ல, உங்கள் சாதி பெண்கள் மீதும் உங்களுக்கு அக்கறை கிடையாது. சும்மா இப்போ எதையாவது இப்படி பேசினா ஒரு மார்க்கெட்டு இது ஓட்டலாம், ஒரு விளம்பரம் கிடைக்குங்கிறதுக்காக பண்ணுறீங்க. இது சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. இது மாதிரியான நோய்க்கிருமி மாதிரியான சமூகத்துக்கு தீமையை தரக்கூடிய படங்களை பகுத்தறிவு உள்ள தமிழ் சமூகம் எதிர்க்கத்தான் செய்யும், விமர்சிக்கத்தான் செய்யும். புத்திசாலியான சினிமா தேட்டர்ஸ் அதை வாங்க மாட்டான். ஏன்னா எவனும் வரமாட்டான்னு அவங்களுக்கு தெரியும். இந்த காடு வெட்டின்னு ஒரு படம் இதே மாதிரி தான் வந்துச்சு. படம் ரிலீஸ் ஆனதும் தெரியல, போனதும் தெரியல. நிறைய பேர் கேட்டாங்க அதுக்கு ரிவ்யூ போடுங்கன்னா, நான் படமே பார்க்கலையேங்க, எங்கெங்க ரிலீஸ் ஆச்சுன்னு கேட்டேன் நான். ஸோ அது மாதிரி இதுவும் அந்த மாதிரியான படம் தான். இதுலேருந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இதே மேற்கு மண்டலத்தை வைத்து எத்தனையோ சாதிய படங்கள் வந்திருக்கு, சாதி எதிர்ப்பு படங்கள் வந்திருக்கு. அதற்கெல்லாம் இப்படி எதிர்ப்பு வரலை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதியை இவ்வளவு பச்சையாக இழிவுபடுத்தி இப்போ நீங்கள் எடுக்கிற அந்த கலாச்சாரத்தை எந்த அறிவுள்ள எந்த சமூகமும் கவுண்டர் சமுதாயத்தில் உள்ள முற்போக்காளர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் யாரும் இதை ஏற்றுக்க மாட்டாங்க. சினிமாவை சினிமாவாக எடுங்க. எவ்வளவோ விஷயங்கள் சினிமா மூலமாக சொல்லலாம். இப்போ நிறைய முற்போக்கான கருத்துக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி படங்கள் எடுங்க. இல்லை வெறுமனே கமர்ஷியல் சினிமாவை எடுங்க. KS Ravikumar, Sundar C எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி படங்களை எடுங்க, அதுவும் மக்கள் ரசிப்பாங்க. அதை விட்டு இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான முட்டாள்தனமான பெண்களை இழிவுபடுத்துகின்ற, குறிப்பாக உங்கள் சமூகத்து பெண்களை கேவலமாக சித்தரிக்கின்ற இது மாதிரியான படங்களை எடுத்தீங்கன்னா இதுதான் கதி. ஏனென்றால் இது தமிழ்நாடு, இது சமூக நீதி மண் என்பதை மீண்டும் ஒரு முறை இது போன்ற பிற்போக்கான இயக்குநர்கள் புலம்புவதில் இருந்தே நமக்கு உறுதியாக தெரிகிறது. இது போன்ற சினிமா குறித்த உரையாடல்கள், கருத்தாக்கங்கள், நேர்காணல்கள், ஆழமான உரையாடல் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.